ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை. காலையிலேயே வீட்டில் நிறைய ஜாமான் இல்லாமல் இருந்துச்சுங்க. அதை வாங்குறதுக்காக மதுரைக்கு அம்மா வீட்டு பக்கத்தில் தான் போய் ஜாமான் வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். டெய்லரிங்க்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நாங்கள் இந்த கடையில் தாங்க பர்ச்சேஸ் பண்ணுவோம். இந்த கடையில் வந்து நல்லா நூல்லாம் ரொம்ப கம்மியான விலைக்கே கொடுப்பாங்க. இது வந்து ரேடியம் பாலுங்க. இது வந்து பசங்க ரெண்டு பேத்துக்கு விளையாடுறதுக்காக இந்த பால் ரெண்டு பால் வாங்கியிருந்தேன். ஒரு பால் வந்து பத்து ரூபாயாம், பெரிய சைஸ் வந்து முப்பது ரூபாயாம். நான் வந்து பத்து ரூபா பால் நான் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி காலையில் நான் வந்து வெறும் பாவக்காய் புளிக்குழம்பு மட்டும் தாங்க வச்சுருந்தேன். பசங்க ரெண்டு பேருமே சரியாக சாப்பிடல. அம்மாட்ட சொன்னோன்னே எதுக்கு நீ அந்த குழம்பு போய் இன்றைக்கி வச்ச அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டாங்க. வீட்டில் வந்து நிறையா குழம்பு இருக்குது, நான் கொடுத்து விட்றேன்னு சொல்லிட்டு அம்மா வந்து குழம்பு கொடுத்து விட்டாங்க. இந்த குழம்பு எங்களுக்கெல்லாம் இல்லைங்க, பசங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான். எங்களுக்கு வந்து பாவக்காய் புளிக்குழம்பு. இந்த டப்பா நான் குழம்பு கொண்டுட்டு வர்றப்போ உடஞ்சிருச்சுங்க. பாருங்கள் எப்படி உடஞ்சிருக்குன்னு. நல்ல வேளை ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு கட்டி கொண்டுட்டு வந்தோம். நம்மளை மட்டும் இல்லைங்க, நம்ம பசங்களையும் சேர்த்து பார்த்துக்கிறதுல நம்ம அம்மா விட்டால் வேறு யாருங்க இருப்பா. உங்களுக்கு அம்மா பிடிக்கும்னா என் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க.